Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் கார்த்திகை தீபம் ஒரு சூப்பரான ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வந்து தீபாவை இன்னுமே அவர் மறக்கலை. அவர் வந்து அவர் இறந்து போன தீபா ஏற்கனவே சத்தியம் வாங்கிட்டு தான் இறந்தாங்க. என்னன்னா, நீங்கள் கண்டிப்பாக இன்னொரு கல்யாணம் பண்ணணும், உங்களுக்காக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கிட்டு தான் இறந்தாங்க. ஆனாலும் கார்த்திகை தீபாவால் மறக்கவே முடியலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதியை அவங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு இஷ்டமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த ரேவதிக்கு வேற ஒரு மாப்பிள்ளையா நவீன் ஒருத்தரை செலக்ட் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கிறாரு. இவர் வந்து ரேவதிக்கு பொருத்தமாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் யாருக்குமே அது பிடிக்கலை. நீ தான் ரேவதியை கல்யாணம் பண்ணணும், நவீன் கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அந்த விஷயத்துல மயில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, குட்டையை குழப்பி விடுறாரு. அதாவது ரேவதியை நவீன் பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் அவர் வந்து ரேவதியை கூப்பிட்டு வராமல் துர்காவை கூப்பிட்டு வந்திருக்காரு. அடுத்த செட்டப் ஒன்று பண்ணி விட்டுருக்காரு. உண்மையில வேற லெவலில் காமெடியாக இருந்துச்சு இந்த சீனு. ரேவதியும் கார்த்திக்கும் தான் சேரணும்னு நினைக்கிறவங்க ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. நம்ம ஃபுல் எபிசோடை பற்றி என்ன.